Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா நடேசன் கிட்ட கேக்குறாங்க, ஏன் அங்கிள் உங்களுக்கு குலசாமி கோயில்லாம் தெரியுமா, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்ல மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஏன் இப்படி கேட்கற அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கிறாரு. இல்ல சேரன் அண்ணாவுடைய ஜாதகம் கேட்டோம், மறந்து போச்சுன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் நீங்களே எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்க. இப்ப வந்த ஜோசியர் எல்லாமே குலசாமி கோயிலுக்கு போகணும் குலசாமி கோயிலுக்கு போகணும்னு சொல்றாங்க. சரி அங்கேயாவது போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவது சேரன் அண்ணாவுக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா அதான் நாங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே குலசாமி கோயிலுக்கு போகலான்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிருக்கோம். அதான் உங்ககிட்ட கேக்குறேன், குலசாமி கோயில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இந்த போர்டுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி நடேசன் கேக்குறாரு. ஐயனார் துணைன்னு எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், அதே மாதிரி இந்த ஏரியாவுல இந்த வீட்டுக்கு என்ன பேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், ஐயனார் வீடுன்னு சொல்லுவாங்க. ஆஹ் எல்லாத்துலயும் ஐயனார் தானே இருக்கு, அதே மாதிரி நம்மளுடைய குலசாமி ஐயனார் தான் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், ஓ சரி சரி அம்மா அந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், இங்க இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலதான் பூர்வீக கோயில் தான் குலசாமி கோயில் தான். இவங்க எல்லாம் சின்ன பிள்ளையில இருக்கிறது இப்போ போனது. பல்லவனுடைய அம்மா அப்புறம் சேரனுடைய அம்மா இவங்களெல்லாம் கூட்டிட்டு போயிருக்கேன். அங்கேதான் சொல்ல போனா கல்யாணமே ஆச்சு. அதுக்கப்புறம் என் கால போக்குல என் வாழ்க்கையில நடந்த பிரச்சனையினால அந்த கோயில் பக்கமே போகல. அதுக்கப்புறம் இவங்களும் வளர்ந்துட்டாங்க. இவங்களெல்லாம் கூப்பிட்டா வருவாங்களா? இவங்க எல்லாம் வரமாட்டாங்க. இன்னொன்னு என்னைய மனுஷனாவே மதிக்கிறது கிடையாது, நான் சொல்றதையும் காது கொடுத்து கேட்கறதும் கிடையாது. இதுல இங்கிட்டு கூடி நான் இவங்களை குலசாமி கோயிலுக்கு கூப்பிட்டா இவங்க வந்துருவாங்களா? அதனால அப்படியே விட்டாச்சுமா அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், சரி இது நாள் வரையும் எப்படியோ, ஆனா இனிமேலாவது குலசாமி கோயிலுக்கு போவோம், குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவது சேரன் அண்ணாக்கு கல்யாணம் நடக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், தாராளமா குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் சேரனுக்கு ஒரு நல்லது நடக்குன்னு இருந்தா நம்ம தாராளமா குலசாமி கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லிடுறாரு. சரி அங்கிள், நாங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோம், நாளைக்கு காலையில நம்ம எல்லாருமே குலசாமி கோயிலுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஆ சரிமான்னு சொல்லி நடேசனும் பார்த்தா சொல்லிடுறாரு. மறுநாள் காலையில பார்த்தா இங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் குலசாமி கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. பல்லவனும் நிலாவும், ஏ அதை எடுத்து வச்சியா, பல்லவ இதை மருந்து இல்ல இதை எடுத்து வச்சியா அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா அனீஸும் அனீஸோடைய தங்கச்சியும் வீட்டுக்கு வராங்க. இங்க அனீஸும் அனீஸ் தங்கச்சியும் வரதை பார்த்துட்டு, என்ன அனீஸு என்ன இப்ப வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், என்ன பையா எல்லாரும் எங்கேயோ கிளம்பிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனீஸு கேட்கவும், ஆ ஆமா அனீஸு குலசாமி கோயிலுக்கு போறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்கோம், என்ன அனீஸு என்ன இப்ப வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், இல்ல பையா ஊர்ல அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போன் வந்திருக்கு, நான் உடனடியா ஊருக்கு போகணும், நான் த ஆனா சந்தாயா இங்கதான் இருக்கா, சந்தாயாவை தனியா வீட்டுல விட்டுட்டு போக கொஞ்சம் பயமா இருக்கு, நான் போனது ரிட்டர்ன் வந்துருவேன், அங்கே பாத்துக்கிறதுக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க, இருந்தாலும் அம்மா போன் பண்ணி என்னைய மட்டும் வர சொன்னாங்க, அதனால நான் போறேன், சந்தாயாவை இங்க வீட்டுல விட்டுட்டு போகலான்னு வந்தேன், நீங்க ஆனா எங்கேயோ கிளம்பிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும், பரவாயில்ல அனிசு, இதனால என்ன இருக்கு, நாங்க கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம், எங்களோட சந்தாயா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், அப்பதான் நிலா, ஆ ஆமா அனிஸ் அண்ணா, சந்தாயா எங்களோட கோயிலுக்கு வரட்டுமே, நாங்க குலசாமி கோயிலுக்கு தான் போறோம், போயிட்டு நைட்டு ரிட்டர்ன் வந்துருவோம், சந்தாயா என் கூடயே ஏ ரூம்லயே படுத்துக்கிறட்டும், நீங்க வந்து அப்புறம் சந்தாயாவா ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லுவோம். ஆஹ் சரிங்க நிலா, ஆஹ் சேரனா சந்தாயா பாத்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அனிசு பார்த்தா கிளம்பிறாரு. அப்பதான் சேரன், அனிசு அம்மா உடம்ப நல்லா பாத்துக்க, அம்மாவுக்கு கொஞ்சம் சரியானதுக்கு அப்புறம் கூட நீ வா, சந்தா இங்கேயே இருக்கட்டும், அதான் கூட நிலா இருக்காளா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், ஆ சரிண்ணா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அனிசு பார்த்தா இங்க ஊருக்கு கிளம்பிறாரு. இங்க குலசாமி கோயிலுக்கு சந்தாயா, சேரன், பாண்டியன், பல்லவன், நடேசன், நிலா எல்லாரும் குலசாமி கோயிலுக்கு போறாங்க. அங்கே குலசாமி கோயிலுக்கு போனா ஏற்கனவே ஒருத்தவங்க வந்து கோயில்ல பொங்கல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. கோயில் பார்த்தா கொஞ்சம் பரபரப்பாவே இருக்கு. அங்கே கோயிலுக்கு போனதும் அப்பதான் நடேசன் சொல்றாரு, ஏமா நிலா பொங்க வைக்கணும், சேரா பொங்க வைக்கணும், சாமி கும்பிடணும், அப்புறம் அங்கே கோயில்ல அருள்வாக்கெல்லாம் நடக்கும், சாமிலாம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நிலா பல்லவன் கிட்ட, ஏன் பல்லவா உங்க அப்பாக்கு சாமியெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஏன் நீ நீங்க வேற, இந்த ஆளு சாமியாவது ஆடுறதாவது அதெல்லாம் தெரியாத நீ அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா கோயில்ல பொங்கல்லாம் வச்சு சாமிக்கெல்லாம் படைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த கோயில் பூசாரி நடேசனுக்கு ரொம்ப பழக்கமானவர். என்ன நடேசா இப்பதான் கோயில் பக்கம் வரேன்னே உனக்கு தோணுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கோயில் பூசாரி கேட்கவும், எங்கே பூசாரி அப்படியே கால போக்குல காலம் போற போக்குல அப்படியே இருந்துட்டு போக வேண்டியதான், இப்பதான் கோயில் பக்கம் வரணும்னு இருந்திருக்கு போல, சேரனுக்கு கல்யாணம் ஆகணும், அதுக்காகத்தான் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பூசாரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் என்ன நீயே ஒரு அருள்வாக்கு சொல்லிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி சொல்லவோ, எங்க நமக்கு அதெல்லாம் வேணாம் சாமி, வந்தோம் பொங்க வச்சு சாமி கும்பிட்டுட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நடேசன் பார்த்தா அப்படியே தட்டி கழிக்கவும், அதுக்கப்புறம் பார்த்தா சாமிக்கு பொங்கல் வச்சு எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப யாராவது இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அருள் வரும், அவங்க சொல்ற அருள் வாக்குப்படி கண்டிப்பா நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லி பூசாரி எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கையில நடேசனுக்கு சாமி வந்துருது. நடேசனுக்கு சாமி வந்து கத்துறதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரும் பயங்கரமா ஆச்சரியப்படுறாங்க. அப்பாவுக்கா சாமி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பாத்துக்கிட்டு இருக்காரு. இங்க பார்த்தா நடேசன் கையில அருவாளெல்லாம் கொடுக்குறாங்க. இங்க சாமி ஆடிக்கிட்டு இருக்காரு நடேசன். அப்போ ஒவ்வொருத்தவங்களா வந்து அருள்வாக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்தா நடேசன் அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப ஒவ்வொருத்தவங்களா காலில் விழுந்துகிட்டு இருக்கையில சேரன் வந்து காலில் விழுகிறாரு. கவலை குடும்பத்துக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்க உன் நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும், ஒரு நல்ல பொண்ணா உனக்கு சீக்கிரம் அமைவா, ரெண்டே மாசத்துல உனக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா அருள்வாக்கு சொல்லவோ வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்கும் பயங்கரமா சந்தோஷமா இருக்கு. ஏன் பல்லவா இவர் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், அப்பதான் பல்லவன், யாருக்கு நீ தெரியும், அவரு உண்மையிலே சாமி வந்து சொல்றாரா இல்ல சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காரான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பல்லவனும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொருத்தவங்களா பார்த்தா காலில் விழுந்துகிட்டு இருக்காங்க. கடைசியில பார்த்தா நிலா காலில் விழுக போறாங்க. சோழன் மட்டுமே நிக்கவும், எங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கூப்பிடவும் நிலாவும் சோழனும் பார்த்தா காலில் விழுகிறாங்க. அப்பதான் நடேசன், உனக்கேத்த சரியான துணை கிடைச்சிருக்கு, கை விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் அருள்வாக்கு சொல்லி நெத்தியில துண்ணூரெல்லாம் பூசவும் நிலாவுக்கும் சோழனுக்கும் ஒண்ணுமே புரியல. எனக்கேத்த சரியான துணையா, ஒருவேளை இவர் நமக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லியிருக்காரா இல்ல உண்மையிலே சாமி வந்து சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு சோழனுக்கு ஒரு பக்கம் சந்தேகமா இருக்கு.